எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு டாபிக் வந்து இந்த பஞ்ச பூதங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். நான் போனது போன வாரம் கொடுத்த செய்தியில வந்து இந்த பஞ்சபூதங்களை பத்தி நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால இந்த பஞ்சபூதங்கள் டாபிக் வந்து ரொம்ப சிம்பிளான டாபிக்கு. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இருந்தாலும் இதை வந்து நான் வந்து ஒரு வேற ஒரு கோணத்துல வந்து இதை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில இதை நான் பண்ணியிருக்கேன். ஆஹ் இது உங்களுக்கு சிம்பிளாகவும் இருக்கும், இது உங்களுக்கு புரியுற மாதிரி பண்ணணுங்கிற ஒரு உத்தேசத்துல இதை வந்து நான் பண்ணியிருக்கேன். இப்போ பஞ்சபூதங்கள் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து பிருத்வி அதாவது நிலம், அப்புறம் ஜலம் அதாவது நீர், அப்புறமா அக்னி இல்லைன்னா தேஜ் வந்து நெருப்பு, வாயு காற்று, ஆகாஷ் அதாவது ஸ்பேஸ் இல்லைன்னா ஆகாயம். இப்ப இவ இதை வந்து நம்ம வந்து பஞ்சபூத தத்துவம் அப்படின்னு சொல்றோம். இப்போ உங்களுக்குள்ள வந்து ஒரு கேள்வி வரும், இந்த இந்த பஞ்சபூதங்கள் வந்து எப்படி வந்து நம்மளெல்லாம் வந்து பாதிக்குது அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இன்னொரு இன்னொரு கேள்வி வந்து இது நமக்கு நம்மளோட டெய்லி லைஃப்க்கு இது முக்கியமா? உலகத்துல எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ் இருக்குப்பா, அதை எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த பஞ்சபூதத்தை பத்தி இங்க வந்து நம்ம எதுக்காக பேசணும் அப்படின்னு தோணும். இதோட நோக்கம் என்னன்னா, இது நம்மளோட அன்றாட வாழ்க்கையில எப்படியெல்லாம் வந்து ஊடுருவி இருக்கு, அதுக்காக நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் இங்க வந்து இந்த பஞ்சபூதங்களை பத்தி நான் வந்து பேசுறேன். இப்ப இந்த பஞ்சபூதங்கள்னு நம்ம இந்த ஆஹ் நிலமா இருக்கட்டும், நீரா இருக்கட்டும், நெருப்பா இருக்கட்டும், காற்றா இருக்கட்டும், அந்த ஆகாசமா இருக்கட்டும், இது வந்து ரெண்டு விதமா பார்க்கணும், both inside and outside. இப்போ ஒரு ஒரு நம்மளோட உடல், இந்த உடலுக்கு வெளியில இருக்கும் விஷயங்கள், நமக்கு உடலுக்குள்ளே இருக்கும் விஷயங்கள். இப்ப இது ரெண்டையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தாதான் இது நம்மளை எந்த விதத்துல பாதிக்குங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இப்ப இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கோங்களேன். இப்ப வெளியில வந்து குளிருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப நம்ம என்ன பண்றோம்? நம்ம ஸ்வெட்டர் போட்டுக்கிறோம், ஷால் போத்திக்கிறோம், நம்மளை வார்மா வச்சுக்கணும்னு நினைக்கிறோம். இது எக்ஸ்டர்னலா நம்ம பண்ற விஷயம். நம்ம இன்டர்னலா என்ன பண்றோம்? டீ குடிக்கிறோம், காஃபி குடிக்கிறோம், சூடான தண்ணி வந்து நம்ம குடிக்கிறோம். அப்போ இந்த வெப்பத்தை, இந்த குளிர் குளிர்ச்சியை நம்ம வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும்னா நம்ம வெளிப்புறமும் ஒன்று சில விஷயங்கள் பண்றோம், நம்ம உள்புறமும் சில விஷயங்களை பண்றோம் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம எல்லாத்தையுமே அணுகணும். இப்போ இந்த பஞ்சபூதங்கள் வந்து நம்மளை வெளிப்படையா வந்து என்னென்ன விஷயமெல்லாம் நல்லது பண்ணுது, என்னென்ன விஷயமெல்லாம் வந்து கெடுதல் பண்ணுது அப்படிங்கறத நம்ம பார்த்தோம்னா, இப்போ முதல்ல வந்து நிலம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நிலம் வந்து என்ன என்ன பண்ணுது நமக்கு? இது வந்து நமக்கு தானியங்கள் எல்லாம் கொடுக்குது, செடி மரம் கொடி இதெல்லாம் கொடுக்குது. செடி மரம் கொடியெல்லாம் நமக்கு வந்து பழங்கள் காய்கள் எல்லாம் கொடுக்குது. இதெல்லாம் நல்ல விஷயம். இப்ப நம்ம நடக்கிறதுக்கே இந்த நிலம் வந்து நிலப்பரப்பு நமக்கு உதவி செய்கிறது இல்லையா? ஆனா இதே நிலம் என்ன ஆகுது, சில சமயம் நம்மள அன்செட்டில் பண்ண வைக்குது. எப்படின்னா இந்த நிலநடுக்கம், அதாவது எர்த்குவேக், இது வர்றச்ச என்ன ஆகுது, இந்த நம்ம வந்து இந்த பூமியில தான் நடக்கிறோம், ஆனா நம்ம இந்த நிலத்தோட சேர்ந்து நம்ம வந்து ஆடுவோம் இல்லையா? அப்போ நம்ம நம்மளோட நிலையை இப்போ நடக்கணும், ஓடணும், உட்காரணும் அப்படின்னா நமக்கு இந்த நிலம் தேவை. அடுத்தது வந்து நீர். இந்த நீர் வந்து எதுக்கு யூஸ் பண்றோம்? நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் பண்றோம், குளிக்கிறதுக்கு யூஸ் பண்றோம், டிரான்ஸ்போர்டேஷனுக்கு யூஸ் பண்றோம் இல்லையா? ஆனா இதே நீர் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா சரி, ஒரு மழை, இந்த மழையில வந்து பாத்தீங்கன்னா வெள்ளம் வந்துடுது. இப்ப கடல்ல கொந்தளிச்சதுன்னா என்ன ஆகுது, சுனாமி வந்துடுது. அப்படின்னா அதுவும் ஒரு ஒரு லெவல்ல இருந்தாதான் ஒரு சாதாரணமான ஒரு வாழ்க்கைய, அதாவது மத்ததை பத்தி நம்ம நினைக்காம காசு பணம் வேலை சந்தோஷம் துக்கம் இதெல்லாம் நினைக்காம நம்ம சர்வைவலுக்கே இது தேவை. இப்ப வெள்ளம் வந்திருக்கிற நேரத்துல நம்ம வந்து உட்காந்து நம்ம ஐயோ நம்ம வந்து காசுக்கு இப்ப என்ன பண்ணுவோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? இல்ல. நம்ம என்ன நினைக்கிறோம், முதல்ல இந்த வெள்ளம் அடங்கினோன்னு நம்ம போய் இப்ப சாமானை வாங்கிட்டு வரணும், சாப்பிட்றதுக்கு ஏற்பாடு பண்ணணும், அதனால முதல்ல இந்த தண்ணியை வடிகட்டணும். வீட்டுக்குள்ள இருந்து வீட்டுக்குள்ள வெள்ளம் வந்துருச்சுன்னா அந்த தண்ணியை முதல்ல வடிகட்டணும்டாங்கிறதுல இருக்கும். அப்போ அதுவும் அங்க நம்ம ஒரு கட்டுப்பாட்டுல வைக்கணும்.
அடுத்தது நெருப்பு. நெருப்பு என்ன? இது வந்து எரி எரிபொருளா எரிக்கிறதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்றோம். இப்போ விளக்கேத்துறதுக்கும் அதே நெருப்பு தான் யூஸ் பண்றோம், சமைக்கிறதுக்கும் அந்த நெருப்பு தான் யூஸ் பண்றோம் இல்லையா? ஸோ இந்த நெருப்பு நமக்கு ஒரு ஒரு அவசியமா ஆகிறது. இதே நெருப்பு அது ஒரு காட்டுல பரவிடுச்சுன்னா என்ன சொல்றோம்? காட்டு தீ வந்து பரவிடுச்சு அப்படின்னு அதை அணைக்கிறதுக்கு முற்படுறோம். ஒரு வீட்டுல நெருப்பு பத்திடுச்சுன்னா என்ன பண்றோம்? அதை அணைக்கிறோம். ஆனா அதே நம்ம சமைச்சுக்கிட்டு இருக்கிறச்ச நம்ம இந்த நெருப்பை அணைக்கிறோமா? அது பெருசாக்குறோம், சின்னதாக்குறோம், அதை மீடியமா ஆக்குறோம், எல்லாம் பண்றோம். ஸோ இந்த நெருப்பு நமக்கு தேவை, நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கு நெருப்பு தேவை. அடுத்து வந்து காற்று. இந்த காற்று பார்த்தீங்கன்னா இது ஒரு இளம் தம்பதியினரோ இல்லை காதலர்கள் கூடி இருக்கும் நேரங்களில் என்ன, இந்த தென்றலை தான் தூது விடுவாங்க. இந்த தென்றலை பத்தி தான் நிறைய பாடல்கள் நம்ம பார்க்குறோம். இந்த காற்றுங்கிறது மெல்லிசா ரொம்ப அப்படியே தழுவிட்டு போறச்ச இது தென்றல் அப்படிங்கிறோம். இதே காத்து கொஞ்சம் வேகமா அடிச்சதுன்னா இதை நம்ம சூற காத்துப்பா அப்படின்னு சொல்றோம், புயல் அப்படிங்கிறோம். ஸோ இந்த காற்றுங்கிறது நல்லத்துக்கும் இருக்கும், கெட்டத்துக்கும் இருக்கும். அடுத்தது வந்து இந்த ஆகாயம். இது வந்து இந்த இந்த ஸ்பேஸ், நம்மளை சுத்தி இருக்கிற இந்த ஸ்பேஸ்ல என்ன இருக்கு? நம்ம சுவாசிக்க வேண்டிய காற்று, அதாவது ஆக்சிஜன் இருக்கு. இதே இந்த இந்த காற்று வந்து இந்த ஆகாசத்துல எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு. இதே வந்து இந்த ஸ்பேஸ் என்னென்ன நம்ம வளர்ச்சிக்கும் அது பயன்படுகிறது. ஆஹ் நமக்கு வந்து இந்த சூரியனோட கதிர்கள் நம்ம மேல படுறதுக்கும் இது உதவுகிறது. நம்ம வந்து இந்த நட்சத்திரங்களெல்லாம் பார்க்கறதுக்கு இது உதவுது. அதே இது இந்த ஸ்பேஸ்க்குள்ள ஆக்சிஜன் ஜா ஜாஸ்தி இல்லாம கார்பன் டை ஆக்சைடு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா என்ன ஆகுது? நம்ம இதை தான் வந்து குளோபல் வார்மிங்னு சொல்லிடுறோம். ஸோ அங்கே கொஞ்சம் அதோட நிலைப்பாடு மாறித்துனா நமக்கு அந்த இடத்துல வந்து ஒரு சங்கடம் ஏற்படுகிறது. இப்ப இதெல்லாம் வெளிப்புறத்துல நம்ம பார்க்குற விஷயங்கள். இப்ப இத வந்து நம்மளால சில நேரத்துல வந்து இதோட பேலன்ஸை வந்து நம்மளால கட்டுப்படுத்த முடியும், சில நேரத்துல இது நம்மளால முடியாது. ஏன்னா நிலநடுக்கம் வந்ததுன்னா நமக்கு வந்து அதுக்கு ப்ரிகாஷனா வந்து நம்ம வந்து எதுவும் எடுக்க முடியாது. எப்போ வருது அதுன்னே நமக்கு தெரியாது. ஆனா அதே இது இப்போ ஒரு வெள்ளம் வருது அப்படின்னா நம்மளால அணை கட்ட முடியும். அதனால சில விஷயங்களை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும், சில விஷயங்களை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்ப நம்ம வெளியில பார்த்தோம் இல்லையா? இப்ப இதே மாதிரி உள்ளேயும் உடலுக்குள்ளேயும் இந்த பஞ்ச பூதங்கள் ஆட்சி செய்வதை நம்மளால் பார்க்க முடியும். எப்படின்னா இதே இதை எடுத்துக்கோங்க. இப்ப நிலம் அப்படின்னா இந்த உடம்பு வந்து நிலம் மாதிரி தானே, இது உள்ளுக்குள்ள தானே எல்லாம் நடக்குது. அதனால நம்மளோட செல்ஃப், அதாவது இந்த பிசிக்கல் பாடி, இதுதான் வந்து நிலம். அடுத்தது வந்து நீர். நீர்னா இந்த water content in our body. இப்ப இந்த வாட்டர் கண்டென்ட்னு நம்ம பார்த்தோம்னா நம்மளோட லங்ஸ், இதுக்குள்ள இருக்கிற டிஷ்யூ, இதுக்குள்ள இருக்கிற வாட்டர் கண்டென்ட், ஸோ ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம்குள்ள இருக்கிற வாட்டர் கண்டென்ட். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து வாயில அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வாயில வந்து இந்த சலைவா இருக்கு இல்லையா, இந்த நீர் சுரக்குது. இது வந்து நம்ம வாயில வந்து எந்த சாப்பாட்டை போட்டாலும் இதை நல்லா மென்று கடிச்சு நம்மளால முழுங்க முடியுதுன்னா இது இந்த வாயில இருக்கிற இந்த சலைவா அப்படிங்கிற இந்த நீர்னால தான். அடுத்தது வந்து என்னது, நம்ம வயிறு. இந்த வயிற்றுக்குள்ளேயும் ரொம்ப எக்ஸஸா ஆசிட்லாம் செக்ரேட் ஆகி அது வந்து நம்மளை பாடி அஃபெக்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுனால அங்கேயும் இந்த நீர் சத்து காணப்படுகிறது. அடுத்தது வந்து இப்போ நமக்குள்ள இந்த நர்வ் இம்பல்சஸ்லாம் இருக்கு இல்லையா, இந்த நர்வஸ் சிஸ்டம் இருக்கு, இந்த நரம்புகள் நம்ம மூளைக்கும் மற்ற பாகத்துக்கும் போற இந்த நரம்புகள் நர்வ்ஸ், இது வந்து இதுக்குள்ள இருக்கிற இதை ப்ரொடியூஸ் பண்றது இந்த இம்பல்சஸ். இந்த இம்பல்சஸ் ஒன்று ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் போறதுக்கு கூட அந்த இடத்துல ஒரு துளி அளவு வந்து நம்ம இந்த நீர் ச நீர் வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அதே மாதிரி நம்மளுடைய எல்லா மூட்டுகளிலும் ஜாயின்ட்ஸ், அங்கேயும் வந்து இந்த நீர், அதாவது கொஞ்சம் அந்த இடத்துல வந்து அந்த ஃப்ளூயிடிட்டி இருக்கும் இல்லையா, அப்படிதான். அதனால தானே இந்த பால் அண்ட் சாக்கெட் ஜாயிண்ட்ல வந்து சில சமயம் வயசாக ஆக அந்த இடத்துல அந்த சத்து குறையறச்சு தானே நம்மளால நடக்க முடியாம போறது. இப்போ அந்த இடத்துலயும் நம்ம இந்த நீர் சத்து, ஸோ இந்த நீர் வந்து நம்ம பாடியில வந்து இந்த ரத்தத்தோட கலந்து இந்த ரத்தம் கொண்டு போற சத்துக்கள் எல்லாத்தையும் கொண்டு போறது மட்டும் இல்லாமல் இந்த மற்ற விஷயங்களிலும் இந்த நீர் வந்து நமக்கு தேவைப்படுகிறது. அடுத்தது வந்து நெருப்பு. இந்த நெருப்பு வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. இது வந்து பஞ்ச அக்னி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்ச அக்னி நம்ம உடம்புல இருக்கிற அந்த இந்த பஞ்ச அக்னிகள் வந்து என்னன்னு பார்த்தோம்னா, முதலாவது வந்து நம்ம வயிற்றுலயே சொல்லுவோம், எனக்கு வயிற்றெல்லாம் அப்படியே வயித்தெரிச்சலா இருக்குப்பா அப்படின்னு சொல்றோம் இல்லையா. ஸோ அந்த வயிற்று எரிச்சலுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வயிற்றுல இருக்கிற அக்னி, nothing but the acid secretion. So இதை தான் வந்து நம்ம வந்து அந்த வயிற்றுல இருக்கிற அக்னின்னு சொல்லுவோம். இது எதுக்கு தேவை? நாம் சாப்பிடும் உணவை நம் சரிமா சரி அது வந்து ஒழுங்காக சீராக அது ஜீரணமாகறதுக்கு நமக்கு அந்த அக்னி வயிற்றுல தேவைப்படுது. அடுத்தது வந்து நம்மளோட அறிவை அதை வந்து நம்ம இன்னும் வளர்த்துக்கிறதுக்கு அதுக்கும் ஒரு ஃபயர் வேணும். I am being geared up, I am being fired up அப்படிம்போம். So இது வந்து நம்ம இன்டெலெக்டுக்கான ஒரு ஃபயர். அடுத்தது வந்து ஆலோக அக்னி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது என்னன்னா it's an Agni of perception. அதுக்கு இப்போ நம்ம பார்க்குற பார்வை, அந்த பர்செப்ஷனுக்கும் இந்த ஆலோக அக்னி அப்படின்னு சொல்ற ஒரு அக்னி தேவைப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புக்கு தேவையான எனக்கு வந்து முறுக்கேறுதுப்பா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படின்னா என்ன, அப்படியே முறுக்காத அப்படின்னு சொல்றோம். அப்போ அந்த இடத்துல அந்த எனர்ஜி, இந்த ஹைப்பர் ஆக்டிவா இருக்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த எனர்ஜிக்கும் ஒரு அக்னி, அதுவும் ஒரு அக்னி தான். ஹைப்பர் ஆக்டிவா இருக்கிறது அந்த எனர்ஜி ஒரு அக்னியாக கருதப்படுகிறது. அடுத்தது வந்து ரஞ்சக அக்னி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த அக்னி, இது வந்து பலவிதமான ஒரு சுவாரஸ்யமான நமக்கு வந்து இந்த கலர்ஸ் கொடுக்கறது, நமக்கு வந்து அந்த அழகு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து இந்த ரஞ்சக அக்னியால கொடுக்கப்படுகிறது. இப்ப இது வந்து நம்ம உடம்புல பார்க்குற இந்த அஞ்சு விதமான நெருப்பு இல்லைன்னா அக்னி. அடுத்து வந்து காற்று. இந்த காற்றுலயும் நீங்க பாத்தீங்கன்னா அஞ்சு விதமான காற்று இருக்கு. என்னென்னது? நம்ம உள்வாங்குற காற்று, அதாவது பிராணன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிராணா, பிராணாயாமா இதுல இந்த வேர்ட்ல இருந்து தான் வந்திருக்கப்ப பிராணா அப்படின்னா உள்ளுக்குள்ள போற இந்த காற்று, அது எது? ஆக்சிஜன். அதே மாதிரி வெளியில வருகின்ற காற்று வியானா, அதாவது கார்பன் டை ஆக்சைடு. அப்புறம் மேலே நம்ம மூச்சு வாங்குறச்ச மேலும் கீழும் ஒரு காத்து போகுது இல்லையா? ஸோ இந்த மேலே போற காத்து வந்து உதானா. அதே மாதிரி கீழே வர்ற காற்று வந்து அபானா. இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி நம்ம மிட்வே, இப்போ யோகிக் முறையில வந்து மிட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, சென்ட்ரல்ல இருக்க வைக்கிறது. எக்ஸஸா வந்து நம்ம வெளியிலையும் காற்று விடக்கூடாது, உள்ளேயும் காற்று விடக்கூடாது, மேலேயும் போகக்கூடாது, கீழேயும் போகக்கூடாது, சென்டர்ல இருக்கணும். சமமா, சமனா அப்படின்னா சமமா வெளிவிடுற உள்வாங்கிக்கிற இந்த காற்று. இது வந்து நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற பிராணனை குறிக்கிறது. இந்த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஏர் வந்து nothing but the pranas in our body. அடுத்தது வந்து ஆகாயம், அதாவது ஸ்பேஸ். இந்த ஸ்பேஸ் பார்த்தோம்னா இப்போ நம்ம பாடி கேவிட்டின்னு சொல்றோம் இல்லையா, இது உள்ளுக்குள்ளதான் எல்லாமே அடங்கியிருக்கு. கேவிட்டிஸ் டிஃப்ரெண்ட். இப்போ நம்ம ரிப் கேஜ் இருந்ததுன்னா அது உள்ளுக்குள்ள லங்ஸ் இருக்கு, ஹார்ட் இருக்கு. இப்போ அந்த கேவிட்டி, இந்த duodenum area, stomach area, large intestine, small and so இது எல்லாமே அப்பர் பார்ட்ல இருக்கிற கேவிட்டிஸ், லோவர் பார்ட்ல இருக்கிற கேவிட்டிஸ், நம்ம ஸ்கல்லுக்குள்ள இருக்கிற கேவிட்டி, இதெல்லாம் ஸ்பேஸ். இதெல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு ஸ்பேஸ் எங்க அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் நம்மளுடைய ஆத்மா, அந்த எம்டினஸ், எதுவுமே இருக்காது. அதனாலதான் இந்த ஆத்மா உடம்பை விட்டு வெளில போச்ச அந்த எம்டினஸ் இருக்கும். அதுக்கப்புறம் அது எதையுமே ஞாபகம் வச்சுக்காது. So this emptiness is that atma. So ஆகாசம் அப்படின்னு நம்ம சொல்றது, நம்ம பாடியோட ரிலேட் பண்றது இந்த எம்டினஸ்ஸை தான். இது இல்லாமல் எதுவும் இல்லை. இது ஒரு உடலுக்குள் இருந்தாலும் அது விலகியே இருக்கிறது. இது வந்து இது இல்லைன்னா நம்ம யாருமே கிடையாது. அதனால நம்ம நம்ம உடம்பு வந்து விழுந்த போதிலும், இப்ப நம்ம நம்ம உடம்புல இருந்து எல்லா பூதங்களும் வெளியில போனாலும், இதெல்லாம் இதெல்லாமே போனாலும் மிஞ்சி இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப இந்த உடம்பு வந்து டிஸ்இன்டிகிரேட் ஆயிடுது, அப்புறம் இந்த இந்த பார்ட்ஸ் எல்லாம் வேலை செய்யல, கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நம்ம ஹார்ட் வேலை செய்யல அப்படின்னாலும் இந்த உடல்ல உயிர் இருக்குன்னு சொல்லுவோம், ஊசலாடுகிறது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் கெட்டு போனா கூட இந்த உடம்புல இந்த ஆத்மா, இந்த ஆகாசம், இந்த ஸ்பேஸ் இருந்ததுனால் அப்போ நம்ம உயிரோட தான் இருக்கோம். ஆனா இந்த எம்டினஸ், இந்த ஆத்மா உடம்ப விட்டு வெளில போயிடுச்சுன்னா எதுவும் இல்லை. அதனாலதான் இதை வந்து இதற்குள் எல்லாமும் அடங்கும். எல்லா நம்ம பாடியில நடக்கிற எல்லா ஆக்டிவிட்டிஸும் இதுதான் ஆதாரம். அதனால இதுக்குள்ள எல்லாம் அடங்கும். ஆனால் இது வெளியேறினால் எல்லாம் அடங்கி விடும்.
இது வெளியில போச்சு அப்படின்னா அந்த உடம்பு செத்துடும். ஸோ இது வெளியேறினால், ஆத்மா உடலை விட்டு வெளியேறினால் சகலமும் அடங்கிவிடும். எந்த சிஸ்டமும் வேலை செய்யாது, எல்லாம் அப்படியே குவைட்டா அடங்கி போயிடும். அப்பதான் நம்ம வந்து இவர்கள் இறந்து விட்டார்கள் அப்படிங்கிறோம். எது இறந்து போச்சு? உடம்பு இறந்து போச்சு. அதனாலதான் இந்த இந்த ஒரு தத்துவத்தை நாம் உணர வேண்டும். இது அதனாலதான் இதை வந்து மகா தத்துவம், இந்த பஞ்ச பூதங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறச்ச, இதோட இயக்கங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறச்ச, இது என்னென்னலாம் உள்ளேயும் வெளியிலையும் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறச்ச நமக்குள்ள ஒரு சிம்பிளிசிட்டி வரும், நமக்குள்ள ஒரு ஒரு மாடஸ்டி வரும். எதையுமே நம்ம கண்ட்ரோல் பண்றது இல்லை, எல்லாம் தானாக நடக்கிறது அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை இங்கு உணர்த்துகிறது. இந்த இந்த யூனிவர்ஸை கண்ட்ரோல் பண்றது இந்த ஃபைவ் ஃபோர்ஸஸ். நம்ம வந்து இந்த உலகத்தை கண்ட்ரோல் பண்ணல, நம்ம இந்த பாடியை கண்ட்ரோல் பண்ணல. நம்ம சொன்னோம்னா இப்ப வந்து இதயமே நின்று விடு அப்படின்னா நிக்குதா? இல்ல. நம்ம வந்து அந்த லங்ஸை வந்து இப்ப நீ மூச்சு வாங்குறதை நிறுத்திடு அப்படின்னா நிறுத்திடுதா? இல்ல. நம்ம மூச்சை கெட்டியமா புடிச்சிருந்தா கூட கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம விட்டுதான் ஆகணும். அது அந்த காற்றை வந்து வெளியில தள்ளும். அப்படின்னா இந்த உல இந்த இந்த உலகத்தை கட்டி காப்பது இந்த பஞ்சபூதங்கள். அதனாலதான் இதுக்கு இது வந்து இது ஒரு மகா தத்துவம். இதை உணர்ந்துட்டோம்னா இது இருந்தால் எல்லாம் நமக்குள் எல்லாமே நமக்குள்ள அடங்கிடுது. ஆனால் இது வெளியேறினால் எல்லாம் அடங்கிவிடும். இந்த ஒரு மெய்ஞானம் நமக்கு தேவை. அதனாலதான் இத சொல்ற இத நம்ம இந்த மெய் உணர்வை பத்தி பேசச்ச திருவள்ளுவர் வந்து ரொம்ப அழகா சொல்ல சொல்றாரு. எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, காண்பது அறிவு அப்படிங்கிற. அப்படின்னா எந்த பொருள் எப்படி தோன்றினாலும், எது எது எப்படி எப்படி நம்ம பார்த்தாலும் அந்த அதோட வெறும் வெளி தோற்றத்தை மட்டுமே பார்த்து நம்ம மயங்காமல் அதனுடைய உண்மையான இயல்பு என்ன, தன்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு மெய் உணர்வு.
அப்படின்னு திருவள்ளுவர் இதை வந்து நமக்கு அறிவுறுத்துகிறார். அதனால இந்த பஞ்சபூதங்களோட அந்த வெளி உணர்வை பார்த்துட்டு இது இவ்வளவுதான்ப்பா அப்படிங்கிறதுக்கு பதிலா இது உன்னோட உண்மையான சுரூபம் என்ன, இது உண்மையான தன்மை என்ன, இது உண்மையா என்னதான் இது பண்ணுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறச்ச நமக்குள்ள அந்த மெய்ஞானம் வந்துவிடும். அதானே நம்ம இங்க செய்தியா பாக்குறோம். இததான் திருவள்ளுவர் சும்மா ஒரு சாதாரணமா அந்த ரெண்டு லைன்ல வந்து சொல்லியிருக்கிறார். திரும்பவும் உங்களுக்கு அந்த குறள், எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி, வணக்கம்.